அடியா போட்டி மகனே, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவையில் பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேர் புகழும் வாங்கி தருவாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சு மாத்தி போட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்து பழிக்காதப்போ.
அப்பா.
ஒன்னா கோரிக்கையில இருந்து நிறைவேற்றிட்டுன ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா, எந்த விதத்திலையும் போட்டு குழப்பிக்காத, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரிப்பா சரிப்பா.
அதே மாதிரி வர வேண்டிய சொத்தெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் பாக்கி நிக்குது, அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
அடியா நடுல எல்லையில போய் கால் வைக்கலாமா, தலை நீட்டலாமா, பிரச்சனைய முடிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இல்லையா?
ஆமாங்கப்பா.
முயற்சி பண்ணாயா, முயற்சி பண்ணா ஆனா சில தடுங்களெல்லாம் வரும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வந்தாலும் இந்த ஆங்கார கருப்பை நான் கூட நிக்கிறேன், நீ நினைச்சபடி சாட்சி கொடுத்தனாயா.
சரிப்பா. சரிங்கப்பா.
இது சத்தியவா. இந்தா போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்தா தாய் அரமனை நல்லபடியா கட்டி கொடுத்துட்டுனா ஓதாய் வரம்போ சொல்லு, எந்த குறையும் வராதாயா.
ஆமாங்கப்பா. நாளைக்கு வாங்குறடிப்பா. சரிங்கப்பா.
தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில் வந்து நிக்கி உள்ள ஆளுக்கு வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது. அந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு பொன்னாளுக்கு காரியத்தை முடிச்சா இன்னொரு காரியம் நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
முடிச்சு கொடுத்துறேனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். பொண்ணா கொஞ்சம் மனசுல சஞ்சலப்பட்டுட்டு நிக்கிறான்.
ஆமாங்க சாமி.
புரியுதா? கல்யாண காரியமாக வேண்டிய பொண்ணா, பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க சாமி.
என்னை நம்பி வந்துட்டீங்களா, உன்ற காரியத்துக்கு நான் கூட வந்து நின்று ஓட்டி கொடுத்து கொண்டாடி பேர் வாங்கி கொடுத்தறனாயா. கலங்க வேண்டாம், காரியத்தை முடிச்சு கொடுத்துறம்போ.
ஐயா அங்கார கருப்பனை கண்ணிலேயே பார்க்காம காரியத்தை நடத்திட்டேன் இல்லையா? அதே மாதிரி கூடவே வந்து நிக்கிற தகிரி மண்ணில் சிலதை போட்டு மனசுல உடைக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். சிலதை போட்டு மனசுல குழப்பிட்டு நிக்குது. அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு இந்த கருப்பை வேர் வாங்கி கொடுத்தனாயா எண்ணி 90 நாள், 90 நாளுக்குள்ள முத்து போட்டு முறையா முடிச்சு கொடுத்தனப்பா. இது சத்தியமா புரிஞ்சுதா? போ வரம்போ. அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் பங்கப்படாதப்பா, கூட வரம்போ.
கூட நீ கேட்க
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா உண்டா இல்லையா? போட்டி மகன சாணேர்னு முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனைக்கு எத்தா கையா நிக்குது. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ பக்கத்துல தான் இருக்கிற. 2 வாரம் 3 அமாவாசை வந்து எனக்கு கையேந்திப்போம். வாரக்கடு முடிக்கிற மாற்றம் கொடுத்தாரு, அமாவாசை கடு முடிக்கிற முடிச்சு கொடுத்தாருனாயா. சொல்றது புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை செலுத்துற கையோட புடிச்செல்லாம் முடியும். புரிஞ்சுதா? போ வரப்போ. தாயே கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? கைப்பத்தி குடுன்னு வந்து என்கிட்ட முறையா முறை போட்டுட்டு நிக்கிற. கலங்க வேண்டாம், அமாவாசை முடிஞ்ச கையால ஆடி பூ பறிச்சு சோடிச்சு அளவு பாக்குறேன்னு உனக்கு உத்தரவு கொடுத்துருக்கனாயா என்று விளையாட்ட பாரு. நீ அடுத்த நட வர்ற போது சந்தோஷமா வந்து என் பட்டியல் நிப்பியாயா. புடிச்சுக்கோ. தாயே அங்கர கருப்பங்கோட்டையில வந்து பல குழப்பத்துல வந்து நிக்கிறாயா, கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகிரி மண்ணில மொண்டி கட்டெல்லாம் உடைச்சாச்சாயா, நீ தான் துணிஞ்சு நடக்கணும். உடம்பு தொந்தரவையும் வேண்டிய கூட சேர்த்து கொடுத்தா ஒரு தேச தனி வாத்து போகிறோம். அடியா தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா? இந்த வட்டி அத்தனைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம நிக்க பட்டியல வந்து நின்று எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி கட்டில போட்டாங்க ஐயா. கட்டை தரிச்சு நீ கச்சேரி வேதியில் விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன். இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உன்ற இல்லம் வந்து சேருவனாயா? இல்லத்தை சுத்தபத்தமா வச்சுக்கோ. நான் வர்றதுக்கு அடையாளம் சந்தாமும் ஜவ்வாதமும் மனம் வீசுமப்பா. புரிஞ்சுதா? வந்து ஒரு விளையாண்டுட்டு வர்ற காரியத்தை முடிச்சு அள்ளிப்படியா வந்து அம்பாரம் போட்டு கொடுத்தாரு. இதை அடியா தொழிலுக்கு வச்சுக்கோ. போ, கூட வரணும்.
வா, போ. டக்கு டக்குன்னு பேசுப்பா. இருமா, பாட்டி வா, வா.
போ வரணும். தாயே கருப்ப கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, ஒண்ணு சமாளிக்க முடியல இல்லையா? இந்த சமாளிப்பு கத்தனைக்கு விட கொடுத்து வெளியே சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். புரியுதா புரியலையா? இதை மீட்டு கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வரனாயா? நான் சொன்ன கடுவு வரைக்கும் பட்டியல வந்து கையேந்து காரியத்தை முடிச்சு கொடுத்தேன்.
வா, போ.
ஒன்னா
தள்ளி கிட்ட வராது, தள்ளி.
நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையிலே நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஒட்டி மகள எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தடைப்பட்டு நிக்குது. இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது. உண்டா இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது. அதை கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக தீராத ஒரு குறையில வந்து முறை போட்டு முறை நிக்கிறேன். நீயும் எத்தனையோ தேவாதிகிட்ட போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, ஒரு தேவாதி கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? மரபெல்லாம் சொல்றது புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகிரிமான் இல்லை, தாயும் தாப்பனுமான கூட வந்து நிக்கிறனாயா? நான் சொல்ற கெடுக்கு வரணுமே. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லன்னு 9 மஞ்சக்கம்பு மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முதல்ல பாயிட்டு போ. முதல்ல அந்த தீராத வரைக்கும் உத்தரவு போட்டு தந்துடுறேன், கைப்பற்றி தரனாயா? புரிஞ்சுதா? அது போக மற்றதுக்கெல்லாம் கூடவே வந்து நின்னு அள்ளிப்படியா வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுப்பேன். இது சத்தியவாக்கு. பயந்துட்டு கிடக்க வேண்டாம், படிப்படியா மீட்டு தர்றேன்.
சரிப்பா, அப்படி போயிருங்க பாத்து. தள்ளி தள்ளி
தாயே அடியா, கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு போலாமா இல்ல எப்படி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்குது. கைப்பத்தி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியப்பா, ஒரு விலங்குச்சூடு போடலாம்னு நான் சொல்லியிருக்கிறேன். சொல்றது புரிஞ்சுதா? முதல்ல சொல்லியிருக்கிறேன், ஒரு விலங்குச்சூடு ஒண்ணு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். உண்டான முயற்சி பண்ணு. முயற்சி பண்ணாயா? ஓ, உண்டான முயற்சி பண்ணு, கைப்பற்றி கொடுத்தார். இது சத்திய வாக்கு. எந்த வசதியும் குறையில்லாத மீட்டு கொடுத்தார். போ வரோம் அடியா, உனக்கும் அப்படித்தான் எல்லாம் கூட வந்து நிக்கிறப்போ.
சரிப்பா.
அடியா ஓட்டி மகனே, சந்தோஷமா?
முடிஞ்சு.
நீயும் எத்தனையோ பக்கம் போன, எத்தனையோ பக்கம் வந்த, ஒரு தேவாதி கைக்கு ஒரு பக்கம் கை கொடுக்கல.
கண்டிப்பா. ஆமாங்க சார்.
கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று கையேந்தி நின்ன கைப்பத்தி தந்துடுற அப்படின்னு சொன்னேன்.
ஆமாங்க சார். சரிங்க. உண்மைதான்.
உத்தரவு வந்தாச்சா?
உத்தரவு வந்தாச்சு சார்.
என் பட்டிக்குள்ள வந்து கையேந்தினோடனே காரியத்தை முடிச்சு கொடுத்தாச்சு.
உண்மைதாங்க சார்.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன்.
சரிங்க.
அள்ளி படியை வந்து அம்பாரம் போட்டு நீ உஷார நீ பழச்சுக்கோ.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா? போ, அதுல எந்த விதத்துல வில்லங்க வந்து சேராது.
சரிங்க.
உனக்கு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சு இல்ல, பயப்பட வேண்டாம். எனக்கு என்ன சரி,
உத்தரவு தான் சார்.
எனக்கு உதர பூசை கொடுத்து எனக்கு மக்களுக்கு பசியாது.
சரி. சரிங்க.
வேற எல்லாம் நீ ஒன்றும் செய்ய வேண்டாம்.
சரிங்க சார்.
எனக்கு திருநாள் அன்னைக்கு எனக்கு பூசை கொடுத்து மக்களுக்கு பசியாது.
சரிங்க.
அன்னதானத்துக்கு நான் முடிஞ்சிருச்சு.
சரிங்க சார்.
அடியா, வில்லங்கத்துக்கு விட கேட்டு வந்து நிக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
அல்லையில பார்த்தா அழகு சூடு போட்டுலாம் தகுதிமான இல்ல.
சரி.
முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிறனப்பா. இந்த தடவை நீயும் எங்கெங்கயோ போய் கையேந்திட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல.
ஆமாங்க.
கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற.
ஆமாங்க.
உனக்கு முன்னாடி வந்து ஏடு பாத்தியா?
ஆமாங்க.
3.75 நாளைக்குள்ள முடிச்ச.
ஆமாங்க.
அதே மாதிரி ஒன்றரை காரியத்தை முடிச்சிருவோம்.
சரி.
முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிற, கைப்பற்றி கொடுத்துறேன்.
சரி. சரி.
இது சத்திய வாக்கு. கலங்காத போ.
தாயே ஓட்டி மகளா எல்லாம் ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல் சீரழிவு உண்டா இல்லையா?
பா. ஆமாங்கப்பா.
இதுக்கெல்லாம் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கொஞ்சம் பொறுமை கடைபிடிக்கணும் தாயி, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரி. சரிங்கப்பா.
வார்த்தை விசுறது என்ற சவுக்கடியை விட மீறுது, கொஞ்சம் பொறுமையா இருக்கும்.
சரி. சரி.
சரி, பொன்னாளுடைய ஏடு கேட்க வந்திருக்கிற உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
தாயி அவசரப்படாத, கங்கண காரியத்துக்கு அவசரப்படாத.
சரி.
காரியத்துல ஒரு சின்ன பாக்கி நிக்குது.
சரி. சரிங்கப்பா.
அந்த காரியத்தை முடிச்சு அரண்மனையில் உட்கார வச்சதுக்கு அப்புறம் கல்யாண காரியத்துக்கு முயற்சி பண்ணலாம்.
சரிங்கப்பா.
இப்போ அவசரப்படாத.
சரிங்க.
இன்னும் நேரம் வரலையாயா?
வாங்க வாங்க
சரிங்கப்பா.
வா பேசுங்க. டக்குனு பதில் பேசுவாங்க.
தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? வாரிசையும் கொடுத்துட்றேன், மத்ததையும் முடிச்சு கொடுத்துட்றேன், எல்லாரும் பங்கம்லாம் கோட்டை பாதுகாப்பு தரேன். இந்தா இதை நீ மென்னு தின்னு முழுங்கிடணும் தாயி, இதை மென்னு தின்னு முழுங்கிடணும். எடுத்துக்கோ.
தனியாக வாங்கி
இதை மென்னு தின்னு முழுங்கிட்டு போன உடனே புரியுதா? இதை உரிச்சு தின்னு போடு, இதை நீ உரிச்சு தின்னு போடு தாயி. வேணா கொஞ்சம் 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 நீ தான் முழுங்கும், புரிஞ்சுதா தாயி? மீட்டு கொடுக்கணாயா, கை நிறைய வரந்து கொடுத்து வவுறு நிறைய கனி அடிச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. கனி எடுத்துட்டியா?
தண்ணி வாங்க. தனி மாதிரி தண்ணியை வாங்கி
இந்தா போ, மத்ததுக்கெல்லாம் கூட வர. ஏடா அடியா நிக்கிறானே அடி தாயி ஓட்டிமா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து நிக்கி முள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா தாயி? இந்த பாலத்து கருப்பு நிக்கிற போது எந்த விதத்துல இடம் கூட வந்து நிக்காதாயா, புரிஞ்சுட்டியா? உன்னோட பட்டியை சுத்தி இன்னைக்கு வேலி போட்டாச்சு. என்ன எந்த விதத்துல குறுக்கிடு வர முடியாது, வந்தாலும் அவங்க விடமாட்டேனாயா, புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழிலை பாரு, மத்ததை பாரு, எல்லாரும் பங்கமலாம் என்ற கோட்டைக்கு நான் பாதுகாப்பு பண்ணியாச்சாயா. அள்ளி படியா இருந்து அம்மாரம் போட்டு கொடுத்துருவேன். இது சத்தியவன். இந்த புடிச்சுக்கோ, இந்த அடியா பத்திரம் வச்சுக்கோ, போ வரம்போ.
கண்ணு கொஞ்சம் பேசிட்டாக்கா தள்ளி நிற்கிற பக்கத்தில் போகாதீங்க.
தாயி ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? எடுத்த காரியம் தவுத்து போயிட்டு இருக்குது. இந்த தவுத்து போன காரியத்தை தவறில்லாம முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நீயும் ஆயா முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அது போக இதற்கு போல் நிம்மதி இல்லையா? மரபொருளா சொல்ல இங்க விங்கணிக்க வேண்டாம். அதை மீட்டு கொடுத்து காரியத்தை முடிச்சு நீ சந்தோஷ பிரியமா வாழ வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கடுங்களை எல்லாம் மீட்டு போடலாம் பேரு, புரிஞ்சுதா? ஒரு பொண்ணானால கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டு நிக்குது, புரிஞ்சுதா? அவ்வளவு அல்லையில பொத்த அளவு சூடு போட்டு வேலைக்கு போடலாம் கம்னு, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லது, 9 மஞ்சள் கொம்பு மஞ்சள் துணியில கட்டி கொண்டு முறை செலுத்தி மறுதளி பாயிண்ட் போதாகி ஏமாந்த போல பொழைச்சிட்டு இருக்கிற உஷாரா போல நான் வர்றேன். தாய் அப்புறமா உன்னோட கோரிக்கை முடிச்சு கொடுத்துறேன்.
என்றாடியா இந்த ஆங்கார கருப்பன் நான் கூட வந்து நிக்கிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு நீ செய்ய வேண்டியது செய்யறேன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கிற போது இது வரைக்கும் குழப்பமா இருந்து இப்போ ஒரு தெளிவுக்கு வந்துட்டேன். இனி வந்து உனக்கு அடிமை தொழில் இல்லை. அடிமை தொழில் உனக்கு ஒரு சொன்ன ஒவ்வொரு விதத்துல கோபம் வருது. வேலைக்கு போற பக்கம் முதலாளி ஒரு சொல்லக்கூடாதா, சொல்லிட்டா கோபம் அம்மானியா வந்துருது இல்லையா? அதனால உனக்கு சொந்த தொழில் பெருக்கிற பாரு, புரிஞ்சுதா? அதுக்கு உண்டான ஒரு நிலையான இடத்துல உட்காரு உட்காரு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உத்தரவு கொடுத்து பெரிய கொடுத்தனா என்ற திருவிழாக்குள்ள ஒரு மாற்றம். திருவிழா முடிஞ்சா உன்னை 6 மணியில உட்கார வச்சிடறேன். இது சத்தியவாக்கு, புரிஞ்சுதா? போ வரம்போ அடியா தாயே அங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு உசுர பொழைக்க வச்சனா விடலையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
சேதாரமாயி அடிபட்டு சேதாரமாயி தாயி உசுருக்கு பங்கம் வந்து மருத்துவமனையில கிடையா கிடந்தது.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இதை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து என்கிட்ட கூட பிறந்த தங்கா வந்து அழுது புலம்பி ஆறா பெரிய என்கிட்ட வரங்கட்டுதப்பா, மீட்டு தர்ற உயிரோட கொண்டு வந்து நிறுத்துறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
புரிஞ்சுதா? நிறுத்தியாச்சு.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? அது போக இப்ப கொஞ்சம் தொந்தரவு அப்படின்னு இது உடம்பு தொந்தரவு அல்ல, இது கால சுத்திரமா கொத்தி வேடிக்கை பார்க்கு.
ஆமாங்க. சரி. சரி.
புரிஞ்சுதா? அதே மாதிரி நீயும் அப்படித்தாயா, உனக்கு பட்டியல சில மாற்றத்தை கொடுத்தேன். ஆனா மாற்றத்தை இன்னைக்கு பங்கப்படுத்தி போட்டாங்க.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
விஞ்ஞானிக்க வேண்டியது இல்ல, ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்ட 2 வாரம் என்ன 2 அமாவாசை வந்து நின்றுட்டு போ.
சரிங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையடா, போற போக்கு நல்லது படி போடுறோம். இந்தா இங்க வா, இத தலை தேய்ச்சி தனி தாயி இந்தா இதைய ஒன்னு இல்லத்துல வச்சிடணும், ஒன்னு எல்லாருமே அத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோடு. நான் பாத்துக்கிற தகுதிமான இல்லை, அடியானுக்கு குறையில்லாத பண்ணி தர்றேன். பூச பூச போவா. இல்லடா பூசை கொடுக்க மாட்டாட்டுக்கு பூசை நடத்தோட மாட்டேங்குதா
இல்லைப்பா, அங்கே நேரம் கொடுத்தோம்ப்பா.
ஐயா?
உங்களுக்கு சார்.
இது குழப்பத்துல வந்து நிக்குதே இல்லையா? தாய் அப்புறமா நான் இருக்கிற தகுதிமான் இல்லையா? ஓட்டி போக இந்த பாலத்து கருப்ப இதே நீ வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கிறேன். பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இங்கேயும் மாறுமே, எதுவும் நினைக்கல. என்ன எங்கு தங்க என்ற தங்க நல்லா சொல்லிட்டு கிடக்குது. அதே மாதிரி நீயும் என்னைக்குமே எப்பவுமே என்ற தங்கம் தான். கவலைப்பட வேண்டாம், இங்க விங்கு நிக்க வேண்டாம். அத்தனை மீட்டு கைப்பற்றி தரணும். இது சத்திய வாக்கு. விட கொடுத்தெல்லாம் போ போ வரும் ஐயா. ஓட்டி ஆங்கார கருப்பம் கோட்டையில வந்து நிக்கி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னு இன்னைக்கு அத்தனை கைவிட்டு போய் இன்னைக்கு வில்லங்கத்துக்கு விட கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? உடச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா?
சொத்து விஷயமாயா, சொத்து விஷயத்துல வில்லங்கம் வந்து அந்த வில்லங்கம் உனக்கு சேர வேண்டியதுதான். ஆனா கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல இன்னைக்கு சிக்கலாகி போச்சு. சிக்கலாகி இன்னைக்கு தோல்வியாகி இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறேன். நம்பி மோசம் போயிட்டேன்னு சொன்னேன், புரியுதா? நம்பித்தான் மோசம் போயிட்டேன்.
ஆமா சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதை மேல்முறையீடு போட்டு எனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டான முயற்சி பண்ணு, என்ன முடிச்சு கொடுத்தனாயா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்க நீ போடு, ஆனா அதுல வராது. நியாயத்தை பேசி முடிச்சு கொடுத்தாங்க, புரிஞ்சுதா?
குழந்தை இல்லை சாமி, 13 வருஷம்.
ஒவ்வொரு ரேட்டுக்கு வந்துட்டு இருக்கிறேனே, ஒவ்வொரு ரேட்டுக்கு இப்ப நீ வந்தது நெசமா பொய்யா? இப்ப வந்தது நெசமா பொய்யா?
சாமி சொல்றது நெசங்களா?
உண்மைதான் சாமி.
அப்புறம் ஒவ்வொரு ரேட்டா வந்துட்டு இருக்கிற குறுக்கு வர்றைய, அப்ப சொத்து வேண்டாமா? மீட்டு கொடுத்தறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா, புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கனி அடைச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நான் சொன்ன கெடு வரைக்கும் வந்து நிக்கோன்னு வர்ற வாரம் பூச நான் இருக்கிறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா? மீட்டு கொடுத்து இதே பட்டியல உனக்கு கையில கொடுக்கறனாயா, இது சத்திய வாக்கு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி 2 செவ்வாழை பழம் அரைப்படி பசு மாட்டு வெண்ணெய் வாங்கிட்டு சோடி காசுமா வந்து நிக்கணும். வாரம் கொடுக்குற பாத்து இந்தா போ வரோம். சொன்னது புரிஞ்சுதா?
டக்கு டக்குன்னு பேசுங்க. இப்படி போய் தேங்காய் அப்படி போய்.
அடியா காரியத்தை கை கட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற இந்த இல்லையா?
சாமி. ஆமாங்க ஆமாங்க சாமி.
அடியானுக்கு சரி பக்கத்துணையா நின்று பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, முடிச்சு கொடுத்துறேன்டாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம் போ, அதெல்லாம் தப்பு வராது போ.
ஆமாங்க சாமி. சரி.
தாயே என்னையா குழப்பத்துல வந்து நிக்குதே, வெளியே சொல்ல வேண்டாம், புரிஞ்சுதா?
பேசுங்க.
தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா, அதெல்லாம் எந்த குறையும் வராது, புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்ப தாயி எண்ணி 13 மணி நேரத்துல விட கொடுக்குறோம், புரிஞ்சுதா? அது போக சில குழப்பம் அத்தனை நிக்குது. அந்த குழப்பத்துக்கு என்ற வட்டியில வந்து விட்டு மிதிச்சிட்டீல தாயி, போ வர்றேன். தொடர்பு புரியுதா? புரியுதா? இல்ல உடச்சிட்டு அதெல்லாம் வேண்டாம் ஐயா, புரிஞ்சுதா? இந்த ஆங்கார கருப்பு எங்கடா சும்மாவா அத்தனை பேசுவா அப்படி பொண்ணா இங்க வந்தா மட்டும் பேச மாட்டேங்கிறா அப்படியா?
அப்புறம் உங்களை பார்த்து.
தாயே என்னைக்குமே என்ற தங்கம் தான், புரிஞ்சுதா தாயி? கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில விட தேடி தந்துடுற, உப்பவே வருது போ, புரிஞ்சுதா புரியலையா?
அப்பா அப்பா.
ஐயா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு படிப்பு முறையிலையும் சரி உடம்பு ரீதியாகவும் தொந்தரவா நிக்குது.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்குதாயா. இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில இந்த கருப்பன் இல்ல அப்படின்னு இன்னைக்கு எல்லாம் இடம் கூட போயிருக்கு.
ஆமாப்பா. சரிப்பா. ஆமாம்.
இன்னைக்கு அத்தனைக்குமே தடுப்பு போட்டு வச்சிருக்கேன்னாயா.
ஆமாம். சரி.
அதெல்லாம் அதே மாதிரி மறுபடியும் மந்திர மாயம் வந்து சூது போடுதா அப்படின்னு நினைக்க வேண்டாமப்பா.
ஆமாம்.
அதெல்லாம் ஒண்ணு கிட்ட நாட முடியாது, புரிஞ்சுதா?
சரிப்பா. சரி சரிப்பா.
இது உடம்பு தொந்தரவு, அடியானுடைய உள்ள தொந்தரவு, புரிஞ்சுதா?
சரிப்பா.
அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். போ, படிப்புல வந்து தடையாகி போச்சு, என்னமோ நடக்குது ஏதோ நடக்குதுன்னு பயந்துட்டு நிக்கிற.
ஆமாப்பா. ஆமாங்க, ஆமா.
போ, நல்ல தீர்ப்பு தரப்போம்.
சரி.
நல்ல தீர்ப்பு தந்து அவனை படிக்க வச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்தியவர். போ வரம்போ. தாயே விட்டதை வீட்டு கூட அப்படின்னு வந்து கேட்டு கடம்பூர்றா. அட கடம்பூர் உடம்பு சரியில்லாம வந்து நிக்குது வச்சோம். தாயே இந்த பாலத்து கருப்பு கோட்டையில நான் இருக்கிற தகிரிமா நெல்லு சிலதுக்கெல்லாம் விட கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சாயா. விட்டதை புடிச்சுட்டாரேன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். அப்பப்ப வந்து இதே மாதிரி எனக்கு கையேந்திட்டு போதாயி இந்த அம்மா அமாவாசைக்குள்ள ஒரு உத்தரவு போட்டு தர்றேன்.
பேசுங்க.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா.
நான் சொல்றது நெசமா பொய்யா?
நெசந்தாங்கப்பா.
வா, இந்த அம்மாவாசைக்குள்ளார பாதிக்கு விட தரணும்.
சரிங்கப்பா.
சரி வாங்க வாங்க.
அடியா தாயே கருப்ப நானுக்கு தகிரிமா நில்லு. இன்னைக்கு 1000 சூது நடந்தாலுமே அத்தனை சூதுக்கு இந்த கருப்ப கோட்டையில் நிக்கிறனாயா, புரிஞ்சுதா? அதெல்லாம் எந்த ஒருத்தரும் கட்டெல்லாம் உடைச்சாச்சு. அடியானுக்கு நீ காரியம் நடக்க போகுது, புரிஞ்சுதா? விற்பனை பண்ணி சேமிப்புல போட்டுடலாம். சில சிக்கலெல்லாம் இருக்குது, அதுக்கு விட தர்ற. உடம்பு தொந்தரவு மீட்டாச்சப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசைக்குள்ள புள்ளிப்பான் துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சிடுறேன். இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில உனக்கு பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சத்தியவா. உற்று உற்று உழுதுருவா அப்படியா? அதெல்லாம் உழுக முடியாது.
ஆமாங்க சாமி.
இந்தா என் அடியா சொன்ன மாதிரி சொல்லு.
சரி.
அடியா
நீங்க
ஒன்னும் சமாளிக்க முடியலையா? என்ன பண்ணணும்? விற்பனை பண்ணி போடலாம், பண்ணி தரனாயா. இந்த அமாவாசைக்குள்ளாரே முடிவு கட்டணும். இந்த அமாவாசைக்குள்ளாரே முடிவு கட்டி அது வந்து ஆதாயத்தை தீர்த்து கொடுத்தாரு. போவாங்க பாத்துக்கிறேன், தொட்டு காமிக்கிறேன்டா.
பேசு.
தாயே இந்த பாத்து கருப்பு கோட்டையில வந்து நிக்கி உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? கடமைக்கு வரக்கூடாது, காரியத்துக்கு வரோம், புரிஞ்சுதா?
சரி.
அப்ப சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ தடுப்பட்டு நின்ன எப்படி காரியம் நடக்கிற வரைக்கும் வந்து கையேந்த வேண்டாமா? பக்கத்துல தான் நிக்கிற தாயி.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு மங்கிலிய சீரழிஞ்சிட்டு கிடக்குதாயா, புரிஞ்சுக்கோ. ஒன்னும் பயப்பட வேண்டாம், அதெல்லாம் எந்த விதத்துல வெள்ளம் வந்து சேராது. நான் மீட்டு தரேன். அப்பப்போ வந்து எனக்கு கையேந்திட்டு போ. குறிப்பு வர்ற அமாவாசைக்குள்ள அடியாளருக்கு நல்லது படி கொடுத்துறேன், வியாபாரத்தை பெருக்கிறேன், புரிஞ்சுதா? அடியா தாயி போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வைத்தியா? இன்னைக்கு பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது அப்படின்னு சொன்னனாயா. வியாபார தொழில் முடங்கி போச்சு. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்கிறாயா. மீட்டு தந்தர இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு மாதிரி பாயிண்ட் போகுது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் தொழிலையும் இருக்கிறனாயா செல்வாக்கியும் இருக்கிற. அதுவா மனசுக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது.
இல்லையா பூமி பிரச்சனையில, அந்த பூமி பிரச்சனையில என்று அடியான் சொன்னது நிஜம். புரிஞ்சுதா? அது பிரகாரம் பண்ணு. எல்லளவு பங்கம்னா உன்ற கோட்டைக்கு பேர் வைக்கும். முதல்ல வியாபாரத்தை பெருக்குன்னப்பா, தொழிலை பெருக்கிற, நீ அதையவே நினைச்சுக்கிட்டு நிக்காத. புரிஞ்சுதா? அந்த பூமியில் இருக்கிறதுனால இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதுக்கு உண்டான முறை செய், மத்ததை நான் பாத்துக்கிறேன். விட கிடைச்சுதா? பயப்படாத.
வாங்க, இப்படி போங்க, தண்ணி போ.
அடியா அங்கார கருப்பங்கோட்டையில தொழில் இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நின்னுச்சு. இன்னைக்கு தொழிலுக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. தேவாதி பிரச்சனைக்கு உத்தரவு போட்டிருக்கிறனாயா முயற்சி பண்ணி எதிர்பார்த்துட்டு நிக்கிறாங்க உன்னை. புரிஞ்சுதா? உன்னை எதிர்பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஓ, அதே இடத்துல உன்னை உட்கார வச்சிடுறேன். அது போக இன்னைக்கு அடியானுக்கு பெத்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? அரசாங்க தொழில் வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டேன். இது இம்மி அளவு மாறாது. அரசாங்க பிரச்சனை கொஞ்சம் முன்னையும் முன்னையும் ஆகு. அது கருப்புனா பொறுப்பு. அது என்னைக்கு தீர்ப்பு வந்தாலும் சரி, அந்த தீர்ப்பு உனக்கு சாதகமா தவறு. புரிஞ்சுதா? அதை பாஸ் பண்ணி அடியான அரண்மனையில உட்கார வச்சிருவேன். நீயும் அப்படித்தான் நீ பயன்படுத்திக்கணும். ஓ, தேவாதி பணிவிட செய்ய, நான் கூட வந்து நிக்கிறப்போ.